மாதத்தின் மகிமையை கொண்டு எங்களுடைய பாவத்தை நீ மன்னிச்சிரியா அல்லாஹ் அப்படின்னு அந்த உழைப்புக்கு அல்லாட்ட மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருக்கும். இது ரெண்டாவது ஈமானுடைய வலுவுக்கு. மூணாவது இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, மூணு நாள், அதாவது நாலு நாள் தாவத்துடைய வேலை பார்ப்பாங்க, மூணு நாள் தீனுடைய வேலை பார்ப்பாங்க. அவங்களுடைய அந்த பணியாக மாற்றிக்கிட்டாங்க. இப்படி தீனுடைய பணி பார்க்கும்போது திடீர்னு உட்காந்து அழுவாங்க, திடீர்னு சிரிப்பாங்க. இருந்த அவங்களுடைய பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் கேட்டாங்க, என்ன நீங்கள் திடீர்னு அழுகுறீங்க, திடீர்னு சிரிக்கிறீங்களே, இதுக்குள்ள காரணம் என்ன அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு நரகத்துக்கு பார்க்க நரகத்தை நினச்சிட்டேன்னா எனக்கு அழுக வந்துடும், சொர்க்கத்தை நினச்சிட்டேன்னா எனக்கு சிரிப்பு வந்துடும்ன்றாங்க. இன்னைக்கு நம்ம நரகம்னு சொன்னாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும், சொர்க்கம்னு சொன்னாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். சொர்க்கமும் நரகமும் உலகத்துல வேற எங்கேயும் இல்லை. உலகத்துல துனியாவில் நம்மகிட்ட தான் இருக்கு. வெயில் அடிக்கும் போது நம்ம என்ன நினைக்கலாம், வெயிலில் போயிட்டு வந்து ஒரு ஜில்லுன்னு கிடைச்ச ஒரு ஏசி போட்ட இடத்துக்குள்ள நுழையிறேன்னு, யா அல்லாஹ், இந்த இந்த துனியாவில் இந்த குளிர் இந்த ஜில்லுவே எனக்கு வந்து இவ்வளவு சுகத்தை கொடுக்குதே அல்லாஹ், நாளை மறுமையில நீ தயாரிச்சு வச்சிருக்கிற சொர்க்கம் எனக்கு எவ்வளவு சுகத்தை கொடுக்கும். அந்த சிந்தனைக்கு அல்லாஹ் சொர்க்கம் தருவான். இப்ப இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்குறாங்க, யா அல்லாஹ் சொர்க்கத்தை பார்க்கணும், நான் நரகத்தை பார்க்கணும். அப்ப அல்லாஹ் சொல்றான், நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகுது? அதனால என்ன, நரகத்தை பார்த்தா நரகத்துக்கு பயந்து நான் அமல் செய்வேன், சொர்க்கத்தை பார்த்தா சொர்க்கத்துக்கு ஆசைப்பட்டு நான் அமல் செய்வேன். அதனால நான் ரெண்டையும் நான் பார்க்கணுண்டாங்க. முதல்ல நரகத்தை கொண்டு காமிச்சாச்சு. காமிச்ச பிறகு பார்த்துட்டு வந்து ஒரே அழுகுறாங்க. அழுது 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 அல்லாட துஆ செய்கிறாங்க, யாரெல்லாம் இந்த நரகத்திலேருந்து காப்பாற்று, நரகத்திலேருந்து காப்பாற்று. அதுக்கு அடுத்து சொர்க்கத்தை காட்டுறதுக்காக வேண்டி அவங்க மல மலக்கல் மவுத்து தானே கொண்டு போகணும். ஏன்னா ரூஹு வாங்குறவங்க அவங்க தானே. இப்போ பூமியில ரூஹு வாங்கிட்டா திருப்பி வர முடியாது. அதனால இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்தை என்ன செஞ்சாங்க, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ஏற்பாடின்படி ரெண்டாவது வானத்துல வச்சு ரூஹு வாங்கப்பட்டு அவங்களுக்கு சொர்க்கத்துடைய பூங்காக்களை எல்லாம் காட்டப்படுது. சொர்க்கம் உள்ள போக முடியல. இப்ப அல்லாட்ட கேட்குறாங்க, யா அல்லாஹ் நான் சொர்க்கத்து உள்ள போக முடியல, சுத்தி தானே காட்டுற. அப்ப அல்லாஹ் சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்துகள் சொர்க்கம் போகாம நான் சொர்க்கத்தை திறக்க மாட்டேன். என்ன சொன்னா அல்லாஹ்? யார சொல்லியிருக்கான்? நம்மளை தான் சொல்லியிருக்கான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்துமார்கள் சொர்க்கத்துக்கு போகையில தான் நான் சொர்க்கத்தின் கதவை திறப்பேன். அப்ப நம்ம எவ்வளவு பெரிய பாக்கியம் செஞ்சவங்க.
இப்ப நான் சொர்க்கத்துக்கு உள்ள நான் பார்க்கணுமே. ஒரு ஒரு மனிதன் சொர்க்கத்துக்குள்ள போயிட்டா திருப்பி வரக்கூடாது, அல்லாஹ்வுடைய நியதி அதுதான். அப்ப அந்த அடிப்படையில இந்த இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் உள்ள போயிட்டா திருப்பி வரமாட்டான்ல அப்படின்னு அவங்க நினைச்சு என்ன செஞ்சாங்க, சொர்க்கத்தை காட்டியாள்தான்னு கேட்டாங்க. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான், தூபாங்கிற மரத்து மேலே ஏறி உட்காந்து நீங்க பா உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு சொர்க்கத்து உள்ள இருக்கிறது பூரா தெரியும் சொல்லிட்டான். அதே மாதிரி ஏறி உட்காந்தாங்க, பார்த்தாங்க, திருப்பி அல்லாட்ட சொல்லிட்டாங்க, ஏன் அல்லாஹ் நான் துனியாவுக்கு போக மாட்டேன். அப்ப அல்லாஹ் சொல்லிட்டான், சொர்க்கத்துடைய துபாங்கிற மரத்துல நிழல்லையே இருங்க, இருந்து என்ன செய்யுங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்துமார்களுக்கு துவா செஞ்சுக்கிட்டு இருங்க. இப்ப இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் என்னன்னு துவா கேட்குறாங்க, யா அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துமார்களுக்கு சீக்கிரம் வரவை, சொர்க்கத்துக்கு வரவை, சீக்கிரம் எங்கே வர வைன்னு சொல்றாங்க, சொர்க்கத்துக்கு வரவை. அவங்க சொர்க்கம் அப்பதானே அல்லாஹ் திறப்பேன்னு இருக்கான், அதனால நான் அப்பதானே நான் சொர்க்கம் பார்க்க முடியும் அப்படின்னு நம்மளுக்காக யார் கேட்டுக்கிட்டு இருக்கா, இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இருந்த இதுல இருந்து நாம வலுவான ஈமான் பெறுறதுக்கு என்ன, சொர்க்கத்தை நினைச்சு நம்ம சந்தோஷம் வரணும், நரகத்தை நினைச்சு பயப்படணும். அப்ப சொர்க்கம் நம்மளுக்கு கிடைச்சிரும்னு உத்தரவாதம் நம்மளுக்கு இருக்கா? நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் நம்ம சொல்லுவோம், ஒரு ஜனாசாவை பார்த்துட்டு சொல்லுவோம், அது ஒளியா இருந்துச்சு அவங்க சொர்க்கவாசி அப்படின்னு சொல்லுவோம். அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுக்கு ஒளியா இருந்துச்சா அல்ஹம்துலில்லாஹ், அந்த துவா மட்டும் செய்யணும். அவங்கள சொர்க்கவாசி நம்ம சொல்றதுக்கு நம்மளுக்கு எந்த தகுதியும் இல்லை, நாம எப்படின்னே தெரியலையே. ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஜனாசா போகுது, அதை பார்த்துட்டு சஹாபாக்கள்லாம் சொல்றாங்க, இவங்க அந்த சரியான கோபக்காரரு, அது பண்ணார் இது பண்ணார், இவங்க நரகவாசி தான்டாங்க. இவங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முகம் ஒரு மாதிரி ஆச்சு. அப்புறம் அடுத்த முறை ஒரு ஜனாசா போகுது, இவர் ரொம்ப நல்ல மனுஷன் சொர்க்கவாசின்னாங்க. ரசூல்லா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இரண்டு ஜனாசாவுக்குமே துவா செய்யுங்க, அவங்க சொர்க்கவாசி இவங்க நரகவாசின்னு சொல்லக்கூடிய அந்த பாக்கியம் யாருக்கும் கிடையாது, அல்லாஹ் நாடினால் கிடைக்கும். அப்ப நீ அல்லாஹ் முன்னிறுத்தி சொல்லணும்ன்றாங்க. அப்ப அந்த அடிப்படையில நாம அல்லாஹ் சொர்க்கத்துக்கு ஆசைப்படணும். அல்லாஹ் சொல்லுமா, யா சொர்க்கம் சொல்லுமா, யா அல்லாஹ் இவன் இந்த அடியன் என்னைய நினைச்சு நினைச்சு ஆசைப்படுறேன் அல்லாஹ், அவனை கொண்டாந்து என்கிட்ட சேர்த்துரு. சொர்க்கம் சொல்லுமா அல்லாட்ட. அல்லாஹ் சரின்னு சொல்லிட்டானா வாக்கு மாறுவானா? நரகத்துக்கு நம்ம பயப்பட்டு கண்ணீர் சிந்தும் போது நரகம் வேணான்னு நம்ம கேட்கும் போது அந்த நரகம் சொல்லுமா, அந்த வேணான்னு சொல்ற அடியன் எனக்கு வேணாங்கும், சொர்க்கம் வேணான்னு சொல்ற அடியன் எனக்கு வேணாம், அதனாலதான் நரகம் வேணான்னு சொல்ற அடியன் எனக்கு வேணாம் அப்படின்னு. அதனாலதான் நம்மளை என்ன செஞ்சிருக்காங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சுபுவுக்கும் மக்ரிபுக்கும் அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், ஏன் அந்த சுபுவுக்கு மகரிப்புக்கு நம்ம ஓதுறோம்? மற்ற வக்துல ஓதக்கூடாதுன்னு இல்லை, குறிப்பா ஓதுறது அந்த ரெண்டு வக்துலையும். மற்ற வக்துலையும் ஓதுவோம், ஆனா குறிப்பா ஏ சொல்றது அந்த ரெண்டு வக்துலையும். ஏன்? சுபுவுடைய நேரம் குளிர்ந்த நேரம், மகரிபுடைய நேரம் குளிர்ந்த நேரம். அப்ப அல்லாஹும்ம அஜிர்னா, நரகத்திலிருந்து எங்களை பாதுகாத்துறியா அல்லாஹ். துவாவை கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக நம்மளுக்கு தொகுத்து காட்டிட்டு போயிருக்காங்க. அந்த அடிப்படையில நம்ம என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்துக்கு ஆசைப்படணும், நரகத்துக்கு பயந்து அல்லாட்ட மன்னிப்பு கேட்கணும், நரகத்தை விட்டு எங்களை பாதுகாத்துறியா அல்லான்னு நம்ம சொல்லணும். இப்ப நர சொர்க்கத்தை கேட்கறதுக்கு நம்மளுக்கு தகுதி இருக்கா? சொர்க்கம் தாண்டி கேட்கறதுக்கு நம்மளுக்கு தகுதி இல்லை. ஆனாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்காங்க, சொர்க்கத்துக்கு ஆசைப்படுங்க, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேளுங்கண்டாங்க. கேட்டிருக்காங்க. ஏன்னு கேட்டா எட்டு சுவர்க்கத்துக்கு நடுவுல இருக்கிறது ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், சுத்தி புடை சூழ இருக்கக்கூடிய உயர்ந்த சொர்க்கம். அப்ப அதை கேட்டுக்கொள்ளுங்கிறாங்க. எதுக்கு நம்ம என்ன என்ன நன்மை செஞ்சிருக்கோம் கேட்க? நாளைக்கு அல்லாஹ் தஆலா மறுமையில மனிதனை கூப்பிடுவானா, என்னைய வணங்குறதுல ஏன் இப்படி அசட்டை வச்ச? அப்ப அல்லாஹ் மனிதன் சொல்லுவானா, உலகத்துல உழைக்கிறதே எனக்கு வேலையா போச்சு, எப்ப பார்த்தாலும் எனக்கு உழைப்பு தான், சம்பாத்தியம்தான், அதனால நான் உன்னை உன்னை வணங்குறதுல நான் எனக்கு முடியலை. இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிட்டு கேட்பான், அல்லாஹ் உங்களுக்கு நான் எப்படி உழைப்பை கொடுத்தேன்? முதல் முதல்ல செஞ்ச உழைப்பு எப்படி இருக்கும்? புதுசாக ஒரு வேலை பார்க்கும்போது நம்மளுக்கு அது ஒரு பெரிய வேலையா தெரியும் இல்லையா? இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நான் ஒரு ஒரு நாள் உணவு முதல் முதல்ல அந்த கோதுமை மாவை மாவாக்கி ரொட்டி சுட்டு நான் சாப்பிட்டேன் அந்த ஒரு நாள் நிகழ்வுல நான் ஒரு வருடம் அழுதேன்டாங்க. உழைப்பு இதை விடவா உழைச்ச நீ? அமல் அமல்ல நீங்க எப்படி இருந்தீங்க? எல்லாம் ஒரு கண நேரம் கூட உன்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்காம நான் இருக்கலையா தாண்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து ஒரு மனிதன் சொல்லுவானா, ஏன் அல்லாஹ் எனக்கு புள்ள குட்டிலாம் நிறையா. அல்லாஹ் தஆலா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிடுவானா. அவங்க வந்து பதினோரு ஆம்பளை பிள்ளை இல்லை, நீங்கள் உங்களுடைய நிலை என்ன என்னன்னு இருந்துச்சு. அவங்க அவங்க நிலையை சொல்லுவாங்களாம். உங்கள் வணக்கம் எப்படி இருந்துச்சு, அவங்களுடைய வணக்கத்தை சொல்லுவாங்க. சொல்லும்போது இந்த மாதிரி பிரச்சனையிலையா நீ இருந்த, அவங்கெல்லாம் வணங்கலையா அப்படின்னு. அடுத்த ஒரு மனிதனை கூப்பிடும்போது எனக்கு செல்வம் நீ நிறையா கொடுத்துட்ட, அதை கணக்கு பார்க்கறதுக்கே எனக்கு நேரம் சரியா இருந்துச்சு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் கூப்பிடுவானா, எப்படி நீங்கள் எப்படி நீங்கள் உங்களுக்கு எப்படி ராஜ்யத்தை கொடுத்தேன், உலகத்தை ஆளக்கூடிய ராஜ்யம், மனிதர்களுக்கு மட்டுமா அரசர், அவங்க பறவைகள் செடி கொடி எல்லாத்துக்குமே அரசர். ஏதாவது ஒரு பிரச்சனைண்டாக்க பறவைகள் வந்து தீர்ப்பு கேட்டு வரும்.
மான்கள் கேட்டு வரும், மயில்கள் கேட்டு வரும், எல்லாமே அவங்ககிட்ட கேட்டு வரும். அதுக்குள்ள அவங்க அரசராக இருந்தாங்க இல்லையா? அப்போ நீங்கள் எப்படி இருந்தீங்க, உங்க வணக்கம் எப்படி இருந்துச்சு? யாரெல்லாம் எனக்கு வந்து நான் வணங்குவதற்கு நாட்கள் ரொம்ப விரிவாக இருந்துச்சுன்னாங்க. இன்னைக்கு நம்ம தொழுகிறதுக்கு நேரம் இல்லை, ஓதுறதுக்கு நேரம் இல்லை, இந்த வேலை செஞ்சால் எனக்கு நேரம் இல்லை. அல்லாஹ் பாதுகாக்கணும் இல்லையா? அப்போ நம்ம ஒவ்வொரு கண நேரமும் சொர்க்கத்தை கேட்குறோம்டா, நரகத்திலேருந்து பாதுகாப்பு நம்ம கேட்குறோம்டா, நம்ம என்ன ஏதாவது ஒரு அமல் செஞ்சுருக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சதக்காவை கொடுத்து விட்டு துவா செய்யுங்க, ஒரு நல்ல அமல்களை செய்து விட்டு துவா செய்யுங்க, அந்த துவா உங்களுக்கு கபலாகுங்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம செய்யக்கூடியவர்களாக. அடுத்தது நம்ம அய்யூப் அலைஹி.